இன்று இந்த வீடியோக்குள் நான் உங்களுக்கு பணத்திற்கான 5 முக்கிய விதிகளை சொல்லப் போகிறேன். இந்த விதிகளை நீங்கள் சரியாக பின்பற்றினால் நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராக மாறலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஃபைனான்சியல் சக்சஸ் அடையலாம். இது இன்று வரை உங்கள் குடும்பத்திலேயே யாரும் அடையாத அளவுக்கு இருக்கலாம். சரி, எப்படி இருக்கும்? நான் சொல்லப்போகும் முதல் விதி உங்களுடைய நினைப்பையே மாற்றிவிடும். உங்களுடைய மனதை அப்படியே திறந்துவிடும். இப்ப வரை நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? என்னோட மந்த்லி இன்கம் எவ்வளவு? என்னோட சம்பளம் இன்னும் எவ்வளவு உயரணும்? ஆனா இன்று முதல் நீங்கள் சம்பளத்தை வைத்து யோசிக்கக்கூடாது. நீங்கள் யோசிக்க வேண்டியது net worth. Think in net worth, not in monthly income. இதன் அர்த்தம் என்ன? பெரும்பாலான மக்கள் இப்படித்தான் நினைக்கிறார்கள். நான் மாதம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். நான் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் 2 லட்சம் ரூபாய் ஆகணும். ஆனா நீங்கள் ஒரு நாள் கூட யோசிச்சிருக்கீங்களா, என்னோட நெட் வர்த் இப்போ எவ்வளவு? நெட் வர்த் எப்படி கணக்கிடப்படுகிறது? உங்களுடைய பெயரில் உள்ள ஆசெட்ஸ் எவ்வளவு இருக்கிறது? ஆசெட்ஸ் என்றால் என்ன? சிம்பிளா சொன்னா, நீங்கள் விற்க முடியும், பணமாக மாற்ற முடியும் அனைத்தும் ஆசெட்ஸ் தான். உங்களிடம் தங்கம் இருக்கா? அது ஆசெட். உங்களிடம் ப்ராப்பர்ட்டி இருக்கா? அது ஆசெட். உங்களிடம் ஷேர்ஸ் இருக்கா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கா? ETFs இருக்கா? அது ஆசெட். ஆனா பல பேர் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள். என்னோட கார் ஒரு ஆசெட் என்று நினைக்கிறார்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? கார் என்பது லயபிலிட்டி. ஏனெனில் கார் விலை வருடத்திற்கு வருடம் குறையும், டெப்ரிசியேஷன் ஆகும். இப்போ உங்களோட நெட் வர்த் என்ன? 2026க்குள் நீங்க சொல்லலாம், என்னோட நெட் வர்த் 10 லட்சம் ரூபாய் அல்லது 5 லட்சம் ரூபாய் அல்லது ஜீரோ கூட இருக்கலாம். அது பரவாயில்லை. ஒரே கோல், 2027இல் இது அதிகமாக வேண்டும். 2028இல் இன்னும் அதிகமாக வேண்டும். நெட்வொர்த் அதிகரிக்க இரண்டு விஷயங்கள் மட்டுமே. ஆசெட்ஸ் அதிகரிக்க வேண்டும், லயபிலிட்டிஸ் குறைய வேண்டும். உங்களோட லயபிலிட்டிஸ் அதிகமாயிருந்தா நீங்க எப்போதும் பணக்காரராக முடியாது நண்பா. இப்போ இரண்டாவது விதி, இதையும் மறக்கவே கூடாது. Live below your means even when income rises. இதன் அர்த்தம் என்ன? பெரும்பாலான மக்களுக்கு என்ன நடக்குது தெரியுமா? இவர்களோட இன்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சதும் இவர்களோட எக்ஸ்பென்சஸ் கூட அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சம்பளம் உயர்ந்ததும் வாழ்க்கை ஸ்டைல் மாறும். உடைகள் விலை உயர்ந்து போகும். Phone upgrade, bike, car, car, bigger car, lifestyle, luxury lifestyle. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்க சம்பளம் அதிகரித்தாலும் உங்களோட செலவுகளை அதே லெவல்ல வைத்துக் கொண்டீங்கன்னா உங்களிடம் எக்ஸ்ட்ரா மணி சேமிக்க ஆரம்பிக்கும். அந்த எக்ஸ்ட்ரா மணி தான் உங்களோட வெல்த் பில்ட் பண்ணும். அந்த சேமிப்பை நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பணம் பணத்தை உருவாக்க ஆரம்பிக்கும்.
அப்போதான் நெட்வொர்த் பில்ட் ஆக ஆரம்பிக்கும். ஆனா மக்கள் என்ன செய்றாங்க? சேலரி இன்க்ரீஸ் ஆகுது, அதே நேரம் எக்ஸ்பென்சஸ் கூட இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் அவர்கள் வாழ்க்கை முழுக்க வேலை செய்றாங்க, ஆனா பணக்காரராக முடியாம போயிடுறாங்க. முயற்சி பண்ணுங்க, உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துங்க. உங்க லைஃப் ஸ்டைல் அப்கிரேட் ஆகணும்னா அது இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்த பிறகு அப்கிரேட் ஆகட்டும். இப்போ மூன்றாவது விதி. இது மிக முக்கியமானது. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் செய்யும் பெரிய தவறு என்ன தெரியுமா? லோனை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறது. இன்று ஃபோன் வேண்டுமா? லோன்ல வாங்கு. கார் வேண்டுமா? இஎம்ஐல வாங்கு. டிவி, பைக், ஃபர்னிச்சர் எல்லாமே இஎம்ஐல தான். ஆனா நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, எல்லா லோனும் மோசமானதில்லை. ஆனா எல்லா லோனும் நல்லதும் இல்லை. ஒரு லோன் ஒரு ஸ்மார்ட் லோனாக இருக்கலாம், அது பேட் லோனாகவும் இருக்கலாம். இதோ டெஃபினிஷன். பேட் லோன் என்றால் என்ன? நீங்க லோன் வாங்குறீங்க, அது ஒரு டெப்ரிஷியேட்டிங் ஐட்டம்காக என்றால், அதாவது அதன் மதிப்பு வருடத்திற்கு வருடம் குறையும் என்றால் அதுக்கு லோன் எடுக்காதீங்க. கைகூப்பி கேட்டுக்கிறேன். ஐபோன் 17 ப்ரோ மேக்ஸ் வாங்க லோன், அது லயபிலிட்டி தான். கார் வாங்க பர்சனல் லோன், அது லயபிலிட்டி தான். இது நெட்வொர்த் இன்க்ரீஸ் செய்யாது. ஸ்மார்ட் லோன் என்றால் என்ன? ஒரு ஆசெட்காக லோன் வாங்குறீங்கன்னா அதன் மதிப்பு வருடத்திற்கு வருடம் அதிகரிக்கும். அப்போ அது ஸ்மார்ட் லோன். உதாரணம், ஹவுஸ் ஆர் லேண்ட் லோன். நீங்க நிலம் வாங்குறீங்க அல்லது வீட்டுக்காக லோன் எடுக்கிறீங்க, அது ஸ்மார்ட். ஏன்னா நிலத்தின் மதிப்பு வருடம் போக போக உயரும். இந்தியா பாப்புலேஷன் குறையல, டிமாண்ட் அதிகரிக்குது, லேண்ட் லிமிடெட். அதனால price always up. God created rare things, land, gold, silver. அதனால அவங்க விலை உயர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க கோல்ட், சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அதுக்கான ஈஸியஸ்ட் மெத்தட் என்ன தெரியுமா? ETF மூலமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு ETF, silver ETF. இதுல நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நீங்க 21.5 ரூபாய் கூட இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். கோல்ட் ரேட் உயர்ந்தா ETF price கூட உயரும். சில்வர் ரேட் உயர்ந்தா ETF value கூட உயரும். உங்களிடம் 21 ரூபாய் இருந்தாலும் வாங்கலாம், 215 ரூபாய் இருந்தாலும் வாங்கலாம், 1,00,000 ரூபாய் இருந்தாலும் வாங்கலாம், 21 லட்சம் ரூபாய் இருந்தாலும் வாங்கலாம். உங்க வசதி, உங்க சாய்ஸ். இதுக்கு தேவையானது ஒரு டிமேட் அக்கவுண்ட் மட்டும். இப்போ நான்காவது விதி. இது எல்லா பணக்காரர்களிடமும் நான் பார்த்த common habit. Never let money sit idle. பணம் வந்ததும் அதை அப்படியே பேங்க் அக்கவுண்ட்ல தூங்க விட மாட்டாங்க. உங்க அக்கவுண்ட்ல 5 லட்சம் ரூபாய் சும்மா கிடக்குதா? என் நண்பா, அது வெல்த் இல்லை. ஏன்? அது வேலை செய்யல.
பணம் வேலை செய்யணும். பேங்க் இன்ட்ரெஸ்ட் என்ன தருது? 3%. ஆனா லிக்விட் ஃபண்ட்ஸ் தருது 6% வரை. அப்போ டிஃபரன்ஸ் என்ன? 3%. எக்ஸ்ட்ரா மணி. பணக்காரருக்கு ஒரு இச் மாதிரி இருக்கும். இந்த பணத்தை எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்? பிசினஸ்ல ப்ராஃபிட் வந்தா மீண்டும் பிசினஸ்ல போடுவாங்க. ப்ராப்பர்ட்டி வித்தா அதை வேற ஆசெட்ல போடுவாங்க. ஏன்னா பணம் சும்மா இருந்தா அதுக்கு ரஸ்ட் பிடிக்கும். அந்த ரஸ்ட் தான் ஒவ்வொரு வருடமும் உங்க பணம் 5 to 6% value இழக்குது. உதாரணம் பாருங்க. 5 வருடம் முன்னாடி மெக்டானல்ட்ஸ் பர்கர் விலை என்ன? இப்போ என்ன? பர்கர் சேம் தான், ஆனா பிரைஸ் உயர்ந்துடுச்சு. ஏன்? ரூபாயின் வேல்யூ குறைஞ்சிடுச்சு. அதனால தான் பணத்தை எப்போதும் இன்வெஸ்டடா வைங்க. ஷார்ட் டேர்ம்காக லிக்விட் ஃபண்ட்ஸ், லாங் டேர்ம்காக equity funds, index funds, ETFs. இப்போ கடைசி விதி, இதுதான் மிக மிக முக்கியமானது. Pay yourself first. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க சம்பளம் சம்பாதிக்கிறீங்க. உங்க வீட்ல தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. அவர்கள் சொல்றாங்க, நீ சம்பாதிக்கிறது எல்லாம் முதலில் என்கிட்ட கொடு. நீங்களும் மாதம் மாதம் அவர்களிடம் சம்பளத்தை கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு நாள் நீங்க யோசிப்பீங்க, நான் தான் வேலை செய்யறேன், எனக்கு கொஞ்சம் பங்கு இருக்கணுமே. அதே மாதிரிதான் நீங்க சம்பளம் வந்ததும் முதலில் என்ன செய்றீங்க? ரெண்ட், பில்ஸ், இஎம்ஐ, குடும்ப செலவு, மற்றவர்கள். அப்போ உங்களுக்கு என்ன மிச்சம்? ஜீரோ. அப்போ நெட் வர்த் எப்படி பில்ட் ஆகும்? அதனால தான் மாத சம்பளத்தில் குறைந்தது 10% உங்களுக்கே முதலில் சேமிக்கணும். 10% போதும் நண்பா. லாங் டேர்ம்ல அதுதான் உங்களை அமீராக்கும். ஒரு புத்தகம் இருக்கு, book The Richest Man in Babylon. அதுல ஒரே secret, earn whatever you want but save at least 10% first. அந்த பணத்தில் SIP ஆரம்பிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பில்ட் பண்ணலாம், நெட் வர்த் உருவாக்கலாம். Think in net worth, not monthly income. Live below your means. Smart loan versus bad loan. Never let money sit idle. Pay yourself first. இதுதான் வெல்த் பில்ட் பண்ணும் வழி. இந்த ஐந்து விதிகளில் நீங்க இன்று முதல் ஃபாலோ பண்ண போற பெஸ்ட் ரூல் எது? ரூல் 1ஆ, ரூல் 5ஆ? சொல்லுங்க. நண்பர்களே, இந்த ஐந்து விதிகளில் உங்களுக்கு மிகச்சிறந்தது எது? நீங்க இன்று முதல் உண்மையிலேயே ஃபாலோ பண்ண போற ரூல் எது? கீழே கமெண்ட் பண்ணி கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோவை அதிகமான மக்களுடன் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த விதிகள் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, இப்படிப்பட்ட வீடியோஸ் மிஸ் ஆகாம இருக்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.